வணக்கம் நண்பர்களே! கல்லூரிக்கு செல்லவிருக்கும் எல்லா மாணவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ உங்க மனசுல என்னென்ன ஓடும்னு எனக்கு தெரியும். அங்க புதுசா நண்பர்கள் கிடைப்பாங்களா? படிப்பு கஷ்டமா இருக்குமா? விடுதி வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்படி பல கவலைகள் இருக்கும். கவலை வேண்டாம், இது ஒரு புது பயணத்தோட ஆரம்பம். தன்னம்பிக்கையோடு ஒரு புது வாழ்க்கைக்கு எப்படி தயாராகலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல, கல்லூரி வாழ்க்கைங்கிறது ஒரு புது உலகத்துக்குள் நுழையிற மாதிரிதான். ஒரே சமயத்துல ஜாலியாவும் கொஞ்சம் சவாலாகவும் இருக்கும். ஸ்கூல்ல இருந்த நண்பர்கள், ஆசிரியர்கள், பழக்கப்பட்ட சூழல்னு எல்லாத்தையும் விட்டு போறதால ஒருவித பயமும் குழப்பமும் வரத்தான் செய்யும். இது எல்லாருக்கும் வர்றதுதான். இது ஒரு புது அத்தியாயம். உங்க திறமைகளை உலகத்துக்கு காட்டுறதுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. முதல்ல உங்களை நீங்களே நம்புங்க. விடுதி வாழ்க்கைங்கிறது சுதந்திரம், தன்னம்பிக்கை, புது புது உறவுகள்னு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். ஆரம்பத்துல வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அந்த நேரத்துல உங்க அறை நண்பர்களோடு பேசி பழகுங்க. அவங்களுக்கு பிடிச்சது என்ன, அவங்க எங்கிருந்து வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களைப் போலவே அவர்களும் புது இடத்துலதான் இருப்பாங்க. அதனால நட்பு பாராட்ட ஒரு வாய்ப்பா இதை பயன்படுத்திக்கோங்க. உங்க பொருட்களை, முக்கியமா லேப்டாப், போன், பணத்தை எல்லாம் பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். பள்ளியை விட கல்லூரி படிப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இங்க எல்லாத்துக்கும் ஒரு டைம் டேபிள் இருக்கும். ஆனா அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது உங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ல மாதிரி ஆசிரியர்கள் உங்களை தேடி வந்து சொல்லித்தர மாட்டாங்க. அதனால பேராசிரியர்கிட்ட பேச பயப்படாம உங்களுக்கு வர்ற சந்தேகங்களை கேளுங்க. சக மாணவர்களோட சேர்ந்து படிக்கும்போது இன்னும் எளிதா புரியும். வெவ்வேறு பழக்கவழக்கங்கள். வெவ்வேறு ஊர்களிலிருந்து வர்ற மாணவர்கள் வெவ்வேறு பழக்கவழக்கங்கள் வச்சிருப்பாங்க. ஒரு புதுச் சூழலை புரிஞ்சுக்க கொஞ்சம் நாள் ஆகும். அந்த சமயத்துல உங்க நண்பர்கள் மத்தியில நல்ல விஷயங்கள் என்ன, நன்மை தரும் பழக்கங்கள் என்னன்னு கவனிச்சு பாருங்க. உங்க வளர்ச்சிக்கு தேவையான நல்ல பழக்கங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சரிபடாத விஷயங்களை கண்ணியமா மறுக்க பழகிக்கோங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சரியா வரலைன்னா அதுல இருந்து ஒதுங்கியே இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். கல்லூரி வாழ்க்கை வெறும் படிப்புக்கான இடம் மட்டுமல்ல, வாழ்க்கையை கத்துக்கிறதுக்கும் ஒரு இடம். இங்க நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு சவாலும் உங்களுக்கு புது அனுபவத்தை கொடுக்கும். அதை தன்னம்பிக்கையோடும் சிரிச்ச முகத்தோடும் எதிர்கொள்ளுங்க. உங்க கல்லூரி வாழ்க்கை சூப்பரா அமைய என்னோட வாழ்த்துக்கள்.